இந்த Wootz இரும்பை ஆய்வு செய்தபோது இது மிகவும் ஒரு கடினமான ஒரு இரும்பாக இருந்திருக்கிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? இந்த வரலாற்று ஆய்வாளர்கள், அதாவது ஆங்கிலேய ஆய்வாளர்கள் திப்பு சுல்தானுடைய வாளை ஆய்வு செய்கின்றனர். இது இன்றும் இங்கிலாந்துடைய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாளை ஏன் ஆய்வு செய்ய வேண்டும் என்றால், எதிர் வரக்கூடிய படை வீரர்களின் கேடயங்களை உடைத்து அவர்கள் உடலை சென்று தாக்கும் அந்த அளவுக்கு வலிமையான ஒரு வாள் திப்பு சுல்தான். அந்த வாள் எப்படி உருவாக்கப்பட்டது என தேடும்போது அது Wootz ஸ்டீலால் செய்யப்பட்டது என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கின்றனர். இந்த Wootz ஸ்டீலால் செய்யப்பட்ட வாள்களில் ஒரு சில ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட வித்தியாசம் இருக்கும். அதாவது த பேட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் ஒரு ஏணி மாதிரியான பேட்டர்ன் இருக்கும், ஒரு அலை வடிவம், இந்த மாதிரியான வித்தியாச வித்தியாசமான.